ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை. தமிழ்நாட்டில் குறிப்பாக கொடைக்கானல் மலையில் மிக உயரமான மரங்கள்லையும் பாறைகள்லையும் நிறைய பாசி படர்ந்த மாதிரி இருக்கும். அந்த பாசத்தை சுரண்டி கம்ப்ளீட்டாக ட்ரை பண்ணி அதை வந்து கல்பாசின்னு இது பண்ணுறாங்க. இந்த கல்பாசி வந்து ஹை எண்டாக வந்து கல்லீரல் தொடர்பான நோய்களுக்கு இதோட எக்ஸ்ட்ராக்ட் வந்து பயன்படுது. அதே போல் நம்ம இந்த பாசத்தை, கட்பாசத்தை உணவுல நம்ம பயன்படுத்த பயன்படுத்த கம்ப்ளீட்டாக வயிறு தொடர்பான கோளாறுகள் வந்து அத்து போயிடும். இப்போ வயிறில் வந்து நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து ப்ரோபயாட்டிக் இல்லை, நிறைய நன்மை தரும் பாக்டீரியாக்கள்லாம் இல்லை, அதனால என்ன வயிற்றுல பிரச்சனை, ஐபிஎஸ் இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான மக்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை வந்து ரொம்ப ரகசியமாக வச்சிருக்க மூலிகை, செட்டிநாடு சமையலில் எல்லாத்துலேயும் பயன்படுத்தக்கூடிய மூலிகை கற்பாசி.